ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் நேர்த்திக்கடனாக பால்குடம், காவடி, அலகு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அவங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறாங்க. அந்த காட்சியை தான் நம்ம பதிவை தான் பார்க்குறோம். மெய் வருத்தி ஒரு செயலை செய்யும்போது அந்த செயல் மிகப்பெரிய ஒரு ஆரவாரம் இல்லாத ஒரு வெற்றியை வந்து கண்டிப்பாக தருது. காவடி அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கான ஒரு தனிச்சிறப்பு. காவடியில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. காவடி முத முதல்ல காவடி எடுத்து வந்தது வந்து கேரளாவில் இருந்து ஒரு பக்தர் பழனிக்கு கொண்டு வந்ததாக தான். சூரபத்மன் என்கின்ற ஆணவம், சிங்கமுகன் என்ற கண்மம், தாரகாசூரன் என்னும் மாயை, இந்த மூவரையும் அழிப்பதற்காக, மூவரையும் அழிக்கிறதுன்னா மூவரிடத்திலும் இருக்கக்கூடிய குணங்கள் ஆணவம், கண்மம், மாயை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய குணங்களை அழிப்பதற்காக தோன்றியவர். அசுரர்களை அழித்து தேவர்களை காத்து தெய்வானையை மணம் முடிந்தவர். காவடி அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானுக்கே உகந்த உரிய அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பானத ஒரு வழிபாடாக சொல்கிறோம். காவடி அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு விஷயம் வந்து சிவகிரி சக்திகிரி இரண்டு சிகரங்களை உரி போல் கட்டி கொண்டு வந்தது தான் இன்னைக்கு காவடியாக நம்ம வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த காவடி இருக்கிறவங்க விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் விரதம் இருந்து அவருடைய நேர்த்தி கடன்களை வந்து பக்தர்கள் வந்து செலுத்துகிறாங்க. அதே போன்று பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய காட்சிகளை தான் நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு வரோம் அந்த பதிவில். காவடியில் வந்து இருபது வகையான காவடிகள் இருக்கு. ஒவ்வொரு காவடிக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. காவடிகளில் வந்து இருபது வகையான காவடிகள் இருக்கு. ஒவ்வொரு காவடிக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. அந்த பலனை வேண்டி பெறுவதற்காக அந்த காவடியை எடுக்கிறோம்.
பொதுவாக காவடியில் நாம் வேண்டுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேண்டுதலுடன் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக அல்லது நெய்வேத்தியம் படைகளுக்காக அபிஷேகத்திற்காக அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்களை அந்த காவடியில் வச்சு எடுத்துகிட்டு போகிறது தான் காவடி. காவடியை வந்து நாம் வந்து சுமக்கிறோம், தோளில் சுமந்து கொண்டு போகிறோம். என்னுடைய கோரிக்கைகள் நிறைவேறுவதற்காக காவடியில் சுமந்து வந்து அந்த பாரத்தை வந்து முருகப்பெருமானுடைய திருவடியில் வந்து சமர்ப்பிக்கிறோம். அதுதான் காவடியோட விசேஷம். காவடி எடுக்கிறதுல வந்து நிறையா வேறுபாடுகள், பாகுபாடுகள் இதெல்லாம் இருக்குது. இன்னைக்கு காவடி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஏதோ காவடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவடி வகைகளில் வந்து தங்க காவடி, வெள்ளி காவடி, பால் காவடி, சந்தன காவடி, பன்னீர் காவடி, சர்க்கரை காவடி, அன்னக்காவடி, இளநீர் காவடி, அலங்கார காவடி, அக்னி காவடி, கற்பூர காவடி, சர்ப்ப காவடி, மஞ்சள் காவடி, சேவல் காவடி, புஷ்ப காவடி, தேர்காவடி, பச்சைக்காவடி, மச்சக்காவடி, மயில் காவடி, பழக்காவடி, வேல் காவடின்னு சொல்லிட்டு இன்னும் நிறையா காவடிகள் இருக்குது. இந்த ஒவ்வொரு காவடி எடுக்கிறதுக்கும் ஒவ்வொரு பலன் வந்து கண்டிப்பாக இருக்கும். இப்போ பொதுவாக வேணும்னா எல்லாருமே சந்தன காவடி தான் எடுப்பாங்க. சந்தன காவடி அப்படின்னா ஆரோக்கிய குறைபாடு நீங்கும். உடல் வியாதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த வியாதியெல்லாம் நீங்கும். அதுதான். அப்போ இந்த காவடிகளை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத தாண்டி விரதம் இருந்து காவடி எடுக்கக்கூடிய முறைகள் படி காவடி எடுத்து முருகப்பெருமானுடைய திருவடிகளில் வந்து சமர்க்கிறது சமர்ப்பிக்கிறது தான் காவடி. அழகு குத்துறது, ஒவ்வொரு மாதிரியான அழகு குத்துறதுக்கும் வந்து ஒவ்வொரு பலன் இருக்குது. பொதுவாக முருகப்பெருமானுக்கு அழகு குத்துறதுல வந்து வேல் அழகு குத்துவாங்க. வேல் அப்படிங்கிறது வந்து ஆயுதம் அப்படிங்கிறது கிடையாது. எந்த சாமிகிட்ட இருக்கிறது வந்து எதுவும் ஆயுதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றது கிடையாது. வேல் அப்படின்னா ஞானம், ஞானத்தை குறிகாட்டக்கூடியது வந்து வேல். அந்த வேல் அழகு குத்துறாங்க இல்லைங்களா, குத்தக்குள்ள நம்ம உடம்புல வந்து ஊடுருவி போகும்போது அந்த ஞானமும் ஊடுருவி போகுது அப்படிங்கிறது தான் வந்து அதில் வந்து ஐதீகம்.
அப்போ ஒரு ஞானம் அப்படிங்கிறது வந்து நம்ம உடலுக்குள்ளார ஊடுருவிடுச்சு அப்படின்னாலே அதனுடைய செயல்பாடுகள் வந்து அளப்பரிய ரொம்ப பெரிய விஷயமாக இருக்கும். பொதுவாக வந்து அலகு குத்துறது, தீ மிதிக்கிறது, தீச்சட்டி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, இதெல்லாம் வந்து அதனுடைய உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமலே நிறைய பேர் எடுத்துட்டு இருக்கோம். ஏன் செய்ய சொல்கிறாங்க, எதுக்கு செய்ய சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த அலகு குத்துறவங்களோ அல்லது பால் குடம் எடுக்கிறவர்களோ யாராக இருந்தாலும் அதில் வந்து ஒரு பாதி பேருக்கு வேணால் தெரியலாம், மீதி பேருக்கு வந்து பால் குடம் எடுக்கிறேன், அலகு குத்துறேன், அவ்வளோதான், காவடி எடுக்கிறேன் அப்படிங்கிறது தான் வந்து இருக்குது. அதுவும் ஒரு வேண்டுதலாக இருக்கும். அந்த வேண்டுதலை தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அப்பா அம்மா அவங்களுடைய அப்பா அம்மான்னு சொல்லிட்டு செஞ்சுட்டே இருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஒரு குழந்தை குழந்தை உடல்நலம் சரியில்லாமல் அல்லது குழந்தை பிறக்கும் போதே ஒரு விஷயத்தை சொல்லும் போது அந்த குழந்தை வருடா வருடம் இந்த குறிப்பிட்ட நாளிலே உங்களுக்கு வந்து ஒரு காவடி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிகிட்ட வேண்டிப்பாங்க. முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தையை இந்த வருடத்தில் வந்து இந்த நாளில் வந்து நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் இதை நீங்கள் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதனால வந்து அவங்க தொடர்ந்து அதை செய்கிறாங்க. நிறைய பேர் வந்து அப்படிதான் அதில் வந்து இருக்கு. அப்போ ஒரு ஞானம் ஊடுருவுது அப்படின்னு சொல்லக்குள்ள முழுமையான முழு மனதுடன் ஈடுபாடுடன் செய்யக்கூடிய ஒரு செயல் நிச்சயமாக பலனை தரும் அப்படிங்கிற ஒரு ஞானம் வந்துடுச்சு அப்படின்னாலே அங்கே அடுத்த ஒரு நிலை ஏற்பட்டு போகும். அந்த அடுத்த நிலை எது? அவர் எதற்காக அந்த அலகுகளை குத்துறாங்களோ அந்த நிலை ஏற்பட்டுடும். இப்போ உதா ஒன்றுமே இல்லாமல் வந்து ஒரு விஷயமா வந்து சொல்கிறேன். ஒரு ஞானம் நம்ம உடம்புக்குள்ளார ஊறிடுச்சு, ஞானம் வந்துடுச்சு நம்மளுக்கு அப்படின்னா ஞானம்னா என்ன? பொதுவாக அறிவு, கல்வி, கேள்வி, ஞானம், இதெல்லாம் கேள்வி ஞானம் இதெல்லாம் சொல்கிறோம். ஞானம் என்பது நம்முடைய உள் மனதில் இருக்கிறது, உள்ளே வந்து நம்மளுடைய உசுரோட இருக்கிறது, நம்மளுடைய ஜீனோட கலந்து வர்றது, ஜென்ம ஜென்மமாக நாம் சேர்த்து வைத்தது வந்து ஞானம். உள்ள இருந்து வெளியே வர்றது ஞானம். கல்விங்கிறது வந்து வெளியே இருந்து உள்ள போகிறது வந்து கல்வி. பிறர் சொல்லிக் கொடுப்பதை நாம் ஏற்றுக்கொள்வது. இது போன ஜென்மத்தில் வந்து போ ஒருத்தங்க சொல்லி கொடுத்து ஒரு கல்வியாக இருந்தது இந்த ஜென்மத்தில் வந்து அது ஞானமாக மாறும். அதனாலதான் கல்வி ஏழு ஏழு பிறப்பிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போ கல்வி ஏழு ஏழு பிறப்புக்கும் அப்படின்னா முப்பிறவியின் நம்முடைய விஷயம், நம்முடைய கர்மம், நம்முடைய கர்மா, நாம் இப்பிறவியில் எதற்காக பிறந்தோம் அப்படிங்கிறத வந்து வெளிக்கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் வெளிப்படும், வெளிப்படுவது தான். அந்த வெளிப்படுதலை வந்து இந்த ஞானம் அப்படின்னு சொல்கிறோம். உள்ளிருந்து கிளர்ந்து வெளியே வரும். அதனால தான் வந்து இதே போல காலகட்டத்தில் அழகு குத்துறவங்க, பால் குடம் நடத்துறவங்க இவங்கெல்லாம் வந்து அருள் வாக்கு சொல்லுவாங்க. சாமி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அருள் வாக்கு சொல்லுவாங்க. உள்ளிருந்து வெளியே வரும். அப்போ எல்லாருக்கும் அது வருதுங்களா அப்படின்னா அதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய நிலைப்பாடை பொறுத்து இருக்கும். நிலைப்பாடை பொறுத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம்னா, நிலைப்பாடு அப்படிங்கிறது வந்து கேள்வி கேட்பவர்களுடைய உண்மைத்தன்மை, அருள்வாக்கு சொல்லக்கூடியவர்களுடைய ஞானத்தின் வெளிப்பாடு. விளிம்பு நிலையில் இருக்கிறாங்க, அப்போதான் ஆரம்பத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து முழுமையாக நம்மளுக்கு வந்து கேட்ட கேள்விக்கான பதில் கிடைக்காது. அப்போ அருள்வாக்கு சொல்கிறதெல்லாம் வந்து பலிக்கலை அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு இடத்துல தான் வந்து. அதனால தான் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தவசிகள், ஞானிகள், சித்தர்கள், யோகிகள், அடியார்கள், தொண்டர்கள்னு சொல்லக்கூடிய எல்லாருமே அவர்களுடைய புலம்பலை வந்து சொல்லியிருப்பாங்க நேரடியாக இறைவனிடத்தில். என்னை இப்படி படைச்சிட்டியே, எனக்கான ஒரு விஷயத்தை வந்து இப்படி கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து விடுபடுவதற்கான வழியை காட்டு, அந்த ஞானத்தை கொடு அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுடைய புலம்பலாக இருக்கும். அதனால தான் வந்து தேடணும். நம்ம கண்ணுக்கு உடனே கிடைச்சிடாது, எந்த ஒரு விஷயமும் நமக்கு கிடைக்காது. அதுவும் ஞானம் கிடைப்பதற்கு மிக அதிக தவ வலிமையும் புண்ணிய பலனும் ஜென்ம ஜென்மமாக சேர்த்து வச்சிருந்து நம்முடைய மூதாதையர்களும் அதை போன்ற ஒரு விஷயத்தில் ஈடுபட்டு இது எல்லாம் ஒன்றா சேர்ந்தாதான் ஒரு காலகட்டத்தில் நாம் பிறந்த வம்சத்தில் ஒருவருக்கு வந்து இந்த நிலை கிடைக்கும். அதற்காகத்தான் அனைத்து சம்பிரதாயங்களும், நாம் சொல்லக்கூடிய சம்பிரதாயங்கள் எல்லாமே இதுக்காக தான். அது சாமி கும்பிட்றதா இருக்கட்டும், நம்ம வீட்டில் வழிபடும் முறைகள் இருக்கட்டும், முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணங்களாக இருக்கட்டும், எல்லாமே இதை அடிப்படையாக வச்சு தான் ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து இது கிடைக்காதா, அருள் புரியாதா அப்படிங்கிறது தான். ஏதோ ஒரு வகையில் கிடைக்காதா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கூட சரியில்லாத சொல். கிடைக்கணும், ஏதோ ஒரு வகையில் எனக்கு தெரிஞ்சு கிடைக்கணும். அதற்காக நான் மிக கடுமையாக முயற்சி செஞ்சிருக்கேன். நான் மட்டும் கிடையாது, அதற்காக நான் கடுமையாக முயற்சி செஞ்சிருக்கிறேன். நான் மட்டும் கிடையாது, என்னுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய அப்பா அம்மா. அப்போ ஒரு வம்சத்தோட தாய் தந்தையர் மட்டும்தானா? இல்லை, கிளைகள்னு சொல்லக்கூடிய நம்முடன் வந்து இணைந்த நம்முடைய வாழ்க்கை துணையுடன் அப்பா அம்மா. நாம் பெண் கொடுத்த வகையில், பெண்ணெடுத்த வகையில் நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அந்த புண்ணிய ஆத்மாக்களாக இருக்கணும். அப்போதான் அந்த நிலை வந்து யாருக்கோ ஒருத்தங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த ஒருத்தங்களுக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னா அந்த வம்சத்தின் கிளைகள் முதல் கொண்டு எல்லாருக்குமே மேன்மையான ஒரு நிலை கிடைச்சிடும். அதற்காகத்தான் தன்னை அறியாமல் ஒரு சில வார்த்தைகளை, ஒரு சில செயல்பாடு முறைகளை பரம்பரை பரம்பரையாக ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையாக ஒவ்வொரு குடும்பத்தில் செஞ்சுட்டு வராங்க. அது சின்னதாகவோ பெருசாகவோ பேர் சொல்கிறதாவோ பேர் சொல்லாததாவோ எதா வேணாலும் இருக்கலாம். அது வழிபாடு முறைகளாக இருக்கலாம், ஒரு இறைவனை வணங்குவதாக இருக்கலாம், ஒரு இறைவனுக்கு வணி வழிபடக்கூடிய முறைகளாக இருக்கலாம், அது சாத்வீகமாக இருக்கலாம், மிக கடுமையாக போராடுறவங்களாக இருக்கலாம், அப்படிங்களா முரட்டுத்தனமான பக்தியை வெளிப்படுத்துவதாக இருக்கலாம், ஒரு குலதெய்வ வழிபாடாக இருக்கலாம், தான தர்மங்களாக இருக்கலாம், பிறருக்கான ஒரு செயல்களை இரக்கத்துடன் செய்யலாம், அனைவர்பால் அன்பு செலுத்தலாம், தன்னால் இயன்றதை செய்யலாம், இனிய சொற்களை சொல்லலாம். எதுவுமே முடியல அப்படின்னா கூட இனிமையாக பேசு அப்படிங்கிறது அதனால தான் நம்ம சொல்கிறாங்க. அப்போ இத்தனை பேரும் ஏதோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சிருக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லிடுறாங்க. அதனால தான் வந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கிறாங்க. இது நான் கொடுத்தது இல்லடா, இது பரம்பொருள் கொடுத்தது. பரம்பொருள் கொடுத்ததை வந்து நான் வந்து அனுபவிச்சேன், நீ அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாரும் கிடைக்கும், முயற்சி செய். அதை தான் வந்து அவங்க வழி காமிச்சிருக்காங்க. அந்த வழிகாட்டுதல்கள் பல வேறுபாடான வழிகள் இருக்கும், ஆனால் போகிறது ஒரு இடத்துல தான். அப்போ இவ்வளோ சாமிகள், ஆமாம் யோசிக்கணும், இவ்வளோ சாமி ஏன் வச்சிருக்கிறாங்க, இவ்வளோ இறைவன் கடவுள் சாமி படிநிலை, இதெல்லாம் ஒவ்வொரு படிநிலை. காவல் தெய்வங்கள், அப்புறமா தத்துவங்கள், அதனால தத்துவார்த்தமாக இருக்குது அப்படின்னா தத்துவங்கள் நிறையா இருக்குது. தத்துவங்கள் ஒவ்வொரு சமயத்துக்கும் தத்துவம் இருக்கு.
சிவ தத்துவங்கள் முப்பத்தி ஆறு தத்துவங்கள். அந்த முப்பத்தாறு தானே அப்படின்னா இல்லை. அப்போ அதில் வந்து ஒவ்வொரு தத்துவத்துக்குள்ளாரையும் ஒரு தத்துவம் தத்துவம் தத்துவம்னு சொல்லிட்டு உள்ளே போய்கிட்டே இருக்கு. தத்துவங்களை திருப்பியும் பிரிக்கிறாங்க. பிரித்து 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 முப்பத்தாறு தத்துவம் மூவாயிரம் தத்துவமாக மாறிடும் போது அந்த அளவுக்கு தத்துவங்கள். அத்த அத்தனை தத்துவங்களையும் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது மிகப்பெரிய ஞானம் வேண்டும். அதை புரிஞ்சிக்கணும். முதல்ல அதை படிக்கிறதுக்கே நம்மளுக்கு வந்து ஞானம் வேணும், பொறுமை வேணும், படிக்கணுங்கிற எண்ணம் வரணும். அதனால தான் இதெல்லாம் வேணாம்ப்பா, இது எல்லாத்தையும் விட மிக பெருசு. இது அனைத்தையும் இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் கிடைச்சது. இது அனைத்தையும் விட மிகப்பெரிய ஒரு பலனை தரக்கூடியது பக்தி செலுத்து, வழிபாடு செய். இதுதான் வந்து அவங்க போதிச்சது. அந்த போதனையை தலைமேல் கொண்டு நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு வழிகாட்டியாக இருந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. தொடர்ந்து கடைப்பிடிப்போம். கடைப்பிடிப்போம்னு சொல்லிட்டு நான் சொல்றதுல கடைப்பிடிக்கணும், கடைப்பிடி கடைப்பிடிக்கப்படும். இந்த காவடி எடுக்கிறதால என்ன பலன் கிடைக்கும், ஒவ்வொரு காவடிக்கான பலன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் மற்றும் ஒரு பதிவில் ஏதோ ஒரு பதிவில் வந்து இதை பற்றிய விளக்கங்களை வந்து பேசுவோம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.